இந்த மாதிரியான நிகழ்வுகளை எடுத்து போடும்போது இது பார்க்கறதோட மட்டும் விட்டுடாதீங்க. பாட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெயினா அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க. இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும். அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பும் தேவை. நன்றி, வணக்கம். இருக்குது. இப்போ ஒரு ரோட்ல போற நீ, இருட்டான பகுதி, நீ என்ன பண்ற? போகும்போது உன் பயணத்தை நோக்கி உன் எண்ணத்தோட போல திரும்பி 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 பாக்குற, இங்க என்ன வரும், இங்க என்ன வரும், ஒரு மரம் குலுங்குச்சுன்னா கூட ஐயோ ஏதோ குலுக்குது இப்படின்ற இந்த கற்பனையிலேயே போகும்போது பேய் பிடிக்கும் உன்னை. நான் போகும்போது இங்க என்ன ஆகுது, நானே ஒரு பெரும் பேயாச்சே அப்படி நான் போனா எந்த பேயும் என்கிட்ட வராது. அப்ப பேய்ன்றது எங்க இருக்குன்னா உன் மனத்தில் தான் இருக்குது, வெளியவே இல்லை. பயம்தான் பேய்.
இப்போ வந்து கிருஷ்ண பரமாத்மா பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவருக்கு வந்து ஏராளமான காதலிகள் இருந்திருக்காங்க.
ஆமா ஆமா,
ஸோ ஆனாலும் நம்ம வந்து அவரை வந்து சிறப்பான ஒரு இடத்துல தான் வச்சிருக்கோம்.
சரி.
இதுக்கு என்ன உள்ள அர்த்தம்?
உலகம் தெரிஞ்சுக்கிறதுக்காகமா அது.
ம்
கடவுளுக்கு அத்தனை மனைவி கிடையாது.
ம்
இது மனிதன் எழுதின கதை.
அப்படியே தான் இருக்க முடியும்.
ஆமா, கடவுள் வந்து அந்த மனைவியெல்லாம் வச்சுக்கணும்னு அவசியம்.
ம்
ஏன்னா இன்பம்ன்றது தான் மனைவி கிட்ட.
ம்
இன்பமும் துன்பத்தையும் கடந்தவனுக்கு மனைவி எதுக்கு, குடும்பம் எதுக்கு சொல்லு இல்லையா?
சரிதான்.
கடவுள் என்றவன் யாரு? இரவு பகல் கடந்தவன், இன்ப துன்பம் கடந்தவன் இல்லையா?
ஆமாம். ம்
அவனுக்கு எதுக்கு பந்த பாசத்தை கடந்தவனுக்கு மனைவிகள் இத்தனை எதுக்கு? விளையாடுறது பொம்மையா அது? இதெல்லாம் எழுதப்பட்ட கதைகள்மா. கடவுளுக்கு அதெல்லாம் கிடையாது. கடவுள் வந்து சத்தியத்துல நிற்கிறவன். அவனுக்கு வந்து பொய் புரட்டு ஏமாத்தல் பொம்மலாட்டம்லாம் கிடையாது. மனிதனுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை வசதிகளையும் எழுதி வச்சுன்னு படிச்சுன்னுக்கிறான். அதனால அதெல்லாம் கிடையாது.
ம்
சரி, அத்தனை மனைவி வச்சிருந்த கடவுள் இப்போ எத்தனை மனைவி வச்சுங்கிறாரு? அப்போவே அத்தனை மனைவி வச்சிருந்தா இப்போ நிறைய ஆயிட்டு இருக்கணுமே. அது குட்டி போட்டு குட்டி போட்டு.
<laughs> சரிதான் சுவாமி. இப்போ வந்து திசைகள், ஒவ்வொரு திசைக்கும் ஒரு ஒரு பலன்கள்னு சொல்றாங்கல்ல.
ஆ
இந்த திசையில படுக்கக்கூடாது, இந்த திசையில உட்காந்து சாப்பிடணும், இந்த திசையில சாப்பிடக்கூடாதுன்னு. ஸோ திசைகளுக்கு ஏதான இந்த மாதிரி சிறப்பு பலன்கள் இருக்கா?
சரி, எது திசை சொல்லு?
North, west, east, south.
எப்படி இது இதை நார்த் வெஸ்ட் இதுன்ற?
சூரியன் உதிக்கிறத வச்சு முடிவு பண்றோம்.
இல்லைம்மா, இது பூமியினுடைய இது வந்து ரவுண்டு.
ஆமா,
இதில் எது நார்த்து எது வெஸ்ட்டு சொல்லு?
சூரியன் எப்படி உதிக்குதோ அதுல இருந்து ஈஸ்டர்ன் கனெக்ட் பண்ணுவோம்.
சூரியன் ஒரே மாதிரி உதயமாகிறது இல்லை தெரியுமா?
ஏன்னா உலகம் இப்படி சுத்திட்டு இருக்கு.
சூரியன் ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிழக்கு திசையிலேருந்து உதயமாகும்.
ஆமா.
ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா வடக்கு இப்படி இருந்து எட்டும் இல்லையா?
ம் ம் ம்
அப்போ எது உனக்கு இது இது கிழக்காயிடுமா?
அப்படி இல்லை, இது அவங்க பெரியவங்க அந்த ஒளியை வச்சு நேரத்தையும் இதையும் திசையும் வகுத்தாங்க.
ம். ம்.
ஆனால் நீ எந்த திசையில் இருந்தீனாலும் உன் பலன் விதிப்படித்தான். இந்த விதியை மீறி திசை நிர்ணயம் பண்ணாது.
ம்.
ஏன்னா உனக்கு ஏற்கனவே நிர்ணயம் பண்ணி ஆகி போச்சு, நீ இப்படி தான் வாழ போறேன்ட்டு.
பண்ணியாச்சு. ம். ம்.
இதை யாராலையும் மாற்ற முடியாது, எந்த புத்தி சொல்லியும் மாற்ற முடியாது, எந்த அறிவுரை சொல்லியும் மாற்ற முடியாது, எந்த திசையில் படுத்தும் மாற்ற முடியாது. உனக்கு எது நடக்கணுமோ அதுதான். நான் மேற்கு திசையை தலையை வச்சு கிழக்கு திசையில் காலை நீட்டி படுத்தா எனக்கு சுபிட்சமாக இருப்பேன்னா நான் ஆயில் முழுக்க அதிலே படுத்து கிடப்பேன்.
<laughs>
சொல்லுமா? இது மனிதனை ஒரு வரைமுறைப்படுத்துறதுக்காக வகுக்கப்பட்டது இதெல்லாம். இதனால வந்து வாழ்க்கை உயர்ந்துராது, வாழ்க்கை தேஞ்சிடாது.
ம்.
ஆனால் வாழ்க்கை உயர்றதும் தேயறதும் உன்னுடைய விதி தான்.
ம்.
அதுதான் முழு பலனை காட்டுறது, திசைகள் காட்டாது.
சிறப்பு. பொய் சொல்றது வந்து பொய் பேசுறது தவறு அப்படின்னு சொல்லுவோம். சில சமயங்கள்ல வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக நம்மளை காப்பாத்திக்கிறதுக்காகவோ இல்ல நமக்கு சார்ந்தவங்களை காப்பாத்திக்கிறதுக்காகவோ பொய் சொன்னா தவறு இல்லைன்னு சொல்லுவோம். இதுல எது சரி எது தவறு?
தவிர்க்க முடியாத நேரத்தில் போய் சொல்லலாமா?
ம்.
வள்ளுவர் கூட சொல்றாரு, திருவள்ளுவரே சொல்றாரு, பொய் சொல்றது ஒன்றும் தவறு இல்லைன்றாரு.
ம். ம்.
ஆனால் அந்த பொய்யை வாழ்க்கைக்கே ஏற்றுக்கூடாதுன்றாரு.
ம்.
உன் வாழ்க்கை முழுவதும் பொய் சொல்லின்னு தெரியக்கூடாது. அப்போ வள்ளுவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு உன் வாழ்க்கை முழுவதும் பொய் சொல்லின்னு தெரியக்கூடாது.
ம். ம்.
ஒருத்தனை காப்பாற்ற போற அந்த பொய் காப்பாத்துன்னு சொன்னா அந்த இடத்துல சொல்றது தப்பு இல்லை.
தப்பு இல்லை. ம்.
ஆனா போற இடத்துலலாம் பொய் சொல்லின்னு தெரியறது தப்பு.
ம்.
அதை தான் பெரியவங்க சொன்னாங்க, பொய் சொல்லலாம், இடம் அறிஞ்சு பொய் சொல்லு அப்படின்னாங்க.
ம்.
எந்த இடத்துக்கு அந்த பொய் தேவைப்படுதோ அந்த இடத்துக்கு சொல்லு, வாழ்நாள் ஃபுல்லாக வாழ்க்கையை பொய்யாக்காதன்னாங்க.
ம்.
அதனால பொய்ன்றதை எங்கே சொல்லணும் எப்படி சொல்லணுன்றது தான் முக்கியம்.
ம்.
எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்துலையும் பொய் சொல்லியிருந்தா வாழ்க்கையே சிதறி போயிடும்.
சுவாமி, இப்போ நான் வந்து கதைகள்ல வந்து நிறையா கேள்விப்பட்டிருக்கோம், இந்திரலோகம், பாதாள லோகம், ஸ்வர்கலோகம் அப்படின்லாம். இதெல்லாம் வந்து உண்மையா இல்ல வெறும் கதைகள் தானா?
உண்மைதாம்மா. நீ வாழ்க்கையில் துன்பம் இல்லாமல் சாவர வரைக்கும் வாழ்ந்தேன்னா சொர்க்கலோகம். நான் பிறந்தது சோத்து கூட லாட்ரேஷன், இது நரகலோகம். எல்லா லோகம் இங்கே தான் இருக்குது. அதுக்குன்னு ஒரு கம்பெனி வச்சுருந்தா நான் கூட வேலைக்கு ஏது போட்டு அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவோம் அந்த லோகத்துக்கு. எவ்வளோ ஆளை வச்சுன்னு வேலை வாங்குறது சொர்க்க லோகத்துலையும் நரகலோகத்துலையும் சொல்லுமா? சொர்க்கலோகத்தையும் நரகலோகத்தையும் நிர்ணயம் பண்ணுறவன் யாரு? இதெல்லாம் பயம் பூர்த்தி வைக்கிறதுக்கு ஆதியில் எழுதுனதெல்லாம் இப்போ நிஜம்னு.
ம்.
இப்போ நிஜம்ன்றது நீ வாழற, நான் வாழற, இது நிஜம்.
ம். ஆமா.
இந்த வாழ்க்கையை சரியாக வாழ்ந்துட்டு போகிறது தான் வாழ்க்கையை தவிர சொர்க்கம் இருக்குது நரகம் இருக்குது என்ன பண்ண போகிற? அது இருந்து இருக்கட்டும், என்ன பண்ண போகிற நீ?
சொல் வெட்டிங்கிறாங்க. சில பேர் வழுக்கு தலையாக இருக்கிற ஒரு மாதிரி ஆள் முக்கால் கிரவுண்டு வாங்கிட்டு இருக்கிறாரு.
ஆ ஆ
இப்போ நானும் முடி வெட்டிட்டேன்னு வச்சுக்கோ, இதில் யார் குரு யார் சிஷ்யன்னு தெரியாது போயிடும். அந்த குரு சிஷ்யன் தெரியறதுக்காக இந்த தாடியும் கொண்டையும் வச்சுன்னுக்கிறேன். ஆனால் இந்த தாடிக்கோ கொண்டைக்கோ கடவுளுக்கோ எந்த சம்பந்தம் கிடையாது.
சம்மந்தம் இல்லை.
கடவுள் வந்து நல்ல பரிசுத்த மனசை கேட்குறாரு, அதை கொடுக்க மாட்டான் மனுஷன்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.